இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இனியா தன்ற நண்பருடன் வந்து பிறந்தநாள் பற்றி கதைத்து கொண்டிருக்க ரோட்டில் வந்து நடந்து வாரா. அப்போது வந்து பிறந்த நாளுக்கு எல்லோரும் வந்து கதைத்து வீடியோ செய்கிற ஒரு சர்ப்ரைஸ் வந்து செய்ய போவதாக இனியா வந்து கூறினாள். பிறகு வந்து பாக்கியாவும் இனியாவும் நித்திர கொள்ளும் போது இனியாவிற்கு கோல் ஒன்று வருதா. அப்போ தான் வந்து பிறந்தநாள் என்ற நினைவு அவளுக்கு வருதா. பிறகு வந்து வீட்டுக்கு வெளியே எழிலும் செழியனும் வந்து நிற்கினோம். உடனே வந்து இனியா போய் கதவை தட்டுகிறா. பிறகு வந்து மூன்று பேரும் சேர்ந்து வந்து பாக்கியாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறுறாங்க. பாக்கியா வந்து சர்ப்ரைஸை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுகிறார். பிறகு வந்து எல்லோரும் சேர்ந்து வந்து கேக் கட் பண்ணுகிறார்கள். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பாக்கியாவுக்கு பெரிய கிஃப்ட் கொடுக்க போவதாக சொல்கிறார். பின் வந்து கோபியும் பாக்கியாவுக்கு வந்து விஷ் பண்ணி கிஃப்ட் வந்து கொடுக்கிறார். அதன் போது பாக்கியா கொஞ்சம் நேரம் வந்து யோசிச்சுட்டு கோபியின் கிஃப்டை வந்து வாங்குகிறார். உடனே அனைவரும் வந்து மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறார்கள். பின்னர் வந்து செல்வி கோபி கொடுத்த கிஃப்ட்டுக்குள்ள வந்து என்ன இருக்குதுன்னு பார்க்க சொல்லி பாக்கியாவிற்கு தொந்தரவு செய்கிறார். அதனை அடுத்து வந்து ஈவினிங் எல்லோரும் வந்து சேர்ந்து பிறந்த நாளை வந்து கோலாகலமாக கொண்டாடுகிறார்கள். பாக்கியா சந்தோஷத்துல வந்து வாயடித்து போயிருக்கிறார். அதோடு வந்து அவங்க வந்து ராதிகாவுடன் கோபி வேலை எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி கதைக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்திருந்து பார்க்கலாம்.